வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப மொறு மொறுன்னு, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சூப்பராக ஒரு வெங்காய வடை தான். இது இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும் பொழுது அது ரொம்ப நேரம் வந்து மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் நிறைய குடிக்காது. அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, இது எப்படி செய்வோம் அப்படின்னு பதிவுக்குள்ளே போவோம். முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் உளுத்தம்பருப்பு, இது வந்து நீங்கள் தோலோடு இருக்கிற உளுந்தும் கருப்பு உளுந்தும் போடலாம், இல்லை தோல் நீக்கிய உளுந்தும் போடலாம். ரெண்டுமே ஒரே சுவையில் தான் வரும். நான் இப்போ தோல் நீக்கியது தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு 2 கிளாஸ் உளுத்தம்பருப்பு அளந்து போட்டிருக்கேன். அதற்கு ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி, அதாவது ஒரு கிளாஸுக்கு ஒரு ஸ்பூன், கால் கிளாஸ் வரும் அது. நான் 2 ஸ்பூன் பச்சரிசி போட்டிருக்கேன். போட்டு அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றுறது வந்து ஐஸ் வாட்டர் தான் ஊற்றணும். கண்டிப்பாக நீங்கள் சாதா தண்ணி ஊற்றாதீங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து ஐஸ் வாட்டர் எடுத்து ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா ஐஸ் கட்டி போட்டு நீங்கள் அதை வந்து ஊற வைக்கலாம். தண்ணி ஊற்றி ஐஸ் கட்டி போட்டும் ஊற வைக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் அதை தட்டி போட்டு மூடி வச்சுருங்க. 1/2 அன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு நல்லா ஊறி இருக்கும். நீங்கள் எடுத்து அதை கொஞ்சம் அழுத்தி பாருங்கள், அது நல்லா மெத்துன்னு உடையும். அதுதான் வந்து பருப்போட தரம். அந்த மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஒரு 4-5 துண்டு இஞ்சி துண்டு, ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, அதோடு இந்த உளுந்து இதையும் போட்டு நல்லா தேவையான அளவு உப்பை போட்டு லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் இல்லை 1 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நிறைய விடாதுங்க. விட்டு நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி அது கூட திரும்பவும் கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு கப்பு வெங்காயம் நறுக்கியது, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா நல்லா அதை பிசைஞ்சிடணும். அதாவது நம்ம அந்த மாவை அடிக்கும் போதே வந்து நல்லா அடித்து பிசையணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிசையும் போதே அது நல்லா சாஃப்டாக நம்ம கையில் உருண்டு வரும். அந்த மாதிரி உருண்டு வரும் பொழுது தான் மாவு நல்லா கரெக்டாக நம்ம அரைச்சிருக்கோம், நல்லா ஊறி இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் கையிலே ஒரு ஒரு ஹோல்ஸ் போட்டு அப்படியே சுடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். உருண்டை உருண்டையாக நல்லா அழகாக வரும் மெத்துன்னு. அந்த மாதிரி நீங்கள் சுட்டு அதை நீங்கள் எடுத்து பரிமாறலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப நேரம் நீண்ட நேரம் அது வந்து மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும். அது எண்ணெயும் நிறைய பிடிக்காது. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஊற வச்சுட்டு அதை எடுத்துமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அதுக்கப்புறமும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி அந்த மிக்சியில் அரைக்கும் போதோ இல்லை கிரைண்டரில் அரைக்கும் போதோ எந்த காரணத்தை கொண்டும் அந்த பருப்பு சூடாகக்கூடாது. அந்த மாதிரி அது சூடாச்சுன்னா அது தண்ணி எண்ணெயும் நிறைய பிடிக்கும். அதே டைம் வந்து அது ஒரு மாதிரி ஆகிடும். அதாவது மொறுமொறு தன்மையே இருக்காது. அதனால் மாவு ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி ஐஸ் வாட்டர் விட்டு அரைங்க. இந்த டெக்னிக்கை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வடை என்பது ரொம்ப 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 ஈஸியான ஒரு விஷயம். கண்டிப்பாக டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம பருப்பு ஊறி இருந்தால் அரைச்சி சுட சுட சுட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, பெரியவர்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவர்களுக்காக இந்த பதிவு கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.